இதை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னாவே கூலாயிருவீங்க. நீங்க அமைதியாயிரும் மனசு. நீ எத்தனை பயிற்சி பண்ணாலும் அமைதியாகாத மனசு ஒரே விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அமைதியாயிரும். எது தெரியுமா? எனக்கு இங்க ஒரு கடமை பாக்கி இருக்கு, எனக்கு இன்னும் இங்க ஒரு கடமை பாக்கி இருக்குன்னு சொல்லி எல்லாத்தையும் உங்க தலை மேல இழுத்து போட்டு நீங்க பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. ஒன்னும் பண்ணாம ஒரு 3 நாள் மட்டும் வீட்டுல உட்காருங்க, பூமி பந்து சொல்றதை நிறுத்திடும் நினைக்கிறீங்களா நீங்க? அவன் ஆசீர்வாதம் செய்யாமல் இங்கே ஓர் அணுவும் அப்படின்னா என்ன? ஒரு ஆட்டம் கூட நகராதான். ஒரு ஆட்டமே நகராதுன்னா உங்களுக்கு நடக்கக்கூடிய ஒரு நல்லது ஒரு கெட்டது அவனுக்கு தெரிஞ்சு நடக்குமா தெரியாம நடக்குமா? ஒரு நிமிஷம் முன்னாடி நடக்காது, ஒரு நிமிஷம் பின்னாடி நடக்காது, ஒரு நொடி முன்னாடி நடக்காது, ஒரு நொடி பின்னாடி நடக்காது. அந்த நேரம் அந்த நொடி அந்த செகண்ட்ல தான் அது எக்ஸிக்யூட் ஆகும். எப்படி ஆகும்லாம் கேட்காதீங்க, அதுதான் இறை.